நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞரோட இயற்பெயர் வந்து வே ராமலிங்கம் பிள்ளை. பெற்றோர் வந்து வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள். இவரோட காலம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. பிறந்த ஊர் பார்த்திங்கன்னா மோகனூர், நாமக்கல். சிறப்பு பெயர் வந்து காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர். இயற்றிய நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. நாமக்கல் கவிஞர் பாடல்களில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் பதினோரு தலைப்புகள் இருக்குது. பதினோரு தலைப்புகளில் தெய்வ திருமலர், தமிழ்தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர் ஆகிய தலைப்புகளில் வந்து கவிதைகள் வந்து அமைந்துள்ளது. நெக்ஸ்ட் வந்து நாமக்கல் கவிஞர் படைப்புகள் அப்படின்னு பார்த்தா இசை நாவல்கள் வந்து மூன்று, கட்டுரைகள் வந்து பன்னிரெண்டு, தன் வரலாறு மூன்று, புதினங்கள் ஐந்து, இலக்கிய திறனாய்வு ஏழு, கவிதை தொகுப்புகள் பத்து, சிறுகாப்பியங்கள் ஐந்து, மொழிபெயர்ப்புகள் நாலு. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் வந்து இவரோட சிறப்புகள் பார்த்திங்கன்னா இவர் வந்து தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர். காந்தியடிகளோட கொள்கையால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் இவருக்கு வந்து காந்திய கவிஞர் அப்படின்ற ஒரு பேரும் இருக்குது. நெக்ஸ்ட்டு தமிழகத்தோட தமிழ் தமிழக அரசோட முதல் அரசவை கவிஞர் ஆவார். நெக்ஸ்ட்டு வந்து இவர் கவிதை போட்டிகள் பலவற்றில் பங்கேற்று பரிசுகள் பெற்றுள்ளார். நடுவண் அரசு வந்து இவருக்கு பத்மபூஷன் வழங்கி சிறப்பித்தது. நெக்ஸ்ட்டு இவரோட மேற்கோள்கள் மேற்கோள்கள் அப்படின்னு பார்த்தா கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர், கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியம்தான் பழித்ததை நாம் பார்த்திட. இந்த அந்த வரி வந்து பார்த்திங்கன்னா இவர் இவரோட மேற்கோள்கள், அதாவது இவர் வந்து பாடியிருக்காரு இந்த வரிகளை. நெக்ஸ்ட்டு தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கோர் குணம் உண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, கூட்டுறவில் சேருங்கள், கூடி வாழ பழகுங்கள், காந்தியத்தை மறக்காதே என்றும் சாந்தியை இழக்காதே, காந்தியம் நம் உடைமை, அதை காப்பது நம் கடமை. நெக்ஸ்ட்டு கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள், பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும், பணம் என்ற மோகத்தின் விசை தீர வேண்டும். அடுத்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா மேலும் அறிந்து கொள்வோம்ல தனியாகவே பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் கோவிந்தராச ஐயங்கார் அவரோட சேர்ந்து நடத்திய இதழ் பேர் தான் வந்து லோகமித்ரன். லோகமித்ரன் இதழ் வந்து கோவிந்தராச ஐயங்காரோட சேர்ந்து நடத்திய இதழ். இவர் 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 இயற்றிய காந்தி அஞ்சலி எனும் நூல் வந்து புகழ்பெற்றது. காந்தி அஞ்சலி எனும் நூல் புகழ்பெற்றது. பலே பாண்டியா நீயோர் புலவர் என்பதில் ஐயமில்லை என்று பாரதியாரால் பாரதியாரால் பாராட்ட பெற்றவர். அடுத்து கரூர் மற்றும் நாமக்கல் வட்டார காங்கிரஸ் தலைவர். கரூர் மற்றும் நாமக்கல் வட்டார காங்கிரஸ் தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டார். சாகித்ய அகாதமியில் தமிழ் பிரதிநிதியாக பொறுப்பு வகித்தார். சட்ட மேலவை உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். சட்ட மேலவை உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். சென்னையில் உள்ள அரசு தலைமைச் செயல செயலகத்துக்கு நாமக்கல் கவிஞரோட பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அடுத்து திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது. இது யாரு கூறியிருக்காங்கன்னா ராஜாஜி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் தமிழ்நாடு அரசு வந்து இவருக்கு நாமக்கல்ல நினைவு இல்லத்தை நிறுவியிருக்கு. தமிழ்நாடு அரசு இவருக்கு நாமக்கல்ல நினைவு இல்லத்தை நிறுவியிருக்கு. செவன்த் தமிழ் நியூ புக்கில் எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. அதில் இருக்க பாடல் வந்து இவர் பாடிய பாடல். இதில் சொல்லும் பொருள் ஊக்கிவிடும் அப்படின்னா ஊக்கப்படுத்தும், குறி அப்படின்னா குறிக்கோள், நெக்ஸ்ட் விரதம் அப்படின்னா நோன்பு, பொழிகிற அப்படின்னா தருகின்ற. அடுத்து பாடலோட பொருள் கொடுத்துருக்காங்க, அதை ரீட் பண்ணிக்கோங்க நீங்கள் புக்கில். நெக்ஸ்ட் அடுத்து வந்து நைன்த்து ஓல்டு புக்கில் வந்து பெண்மை அப்படின்ற ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடல் வந்து இவர் தான் பாடியிருக்கார். அன்பும் ஆர்வமும் அடக்கமும் சேர்ந்ததும் இந்த பாடல் வந்து இவர் தான் பாடியிருக்காரு. இதோட சொல்லும் பொருளும் பார்க்கலாம். உறுதி, உள உறுதி. சகிப்புத்தன்மை அப்படின்னா வந்து பொறுத்துக்கொள்ளுதல். சொரூபம் அப்படின்னா வடிவம். தரணி அப்படின்னா உலகம். தாரம் அப்படின்னா மனையாள். சேவை அப்படின்னா தொண்டு. அயலார் அப்படின்னா உறவல்லாதோர். நெக்ஸ்ட்டு டுவெல்த்து ஓல்டு புக்கில் ஒரு நாட்டு வாழ்த்து, ஒரு வாழ்த்து பாடல் இருக்குது, நாட்டு வாழ்த்து. இதையும் இவர் தான் பாடியிருக்காரு. இதோட சொல்லும் பொருளும் தினம் தினம் நாள்தோறும் சொந்தம் இல்லாதவர், இந்நாட்டிற்கு உரிமை இல்லாதவர், வந்தவர் வேற்று நாட்டிலிருந்து வந்தவர், தூங்கி கிடந்த விழிப்புணர்ச்சியற்று இருந்தது, தூங்கி கிடந்த விழிப்புணர்ச்சியற்று இருந்தது, மால சாக அல்லது இல்லாது போக, வாடின தளர்ந்த சோர்வுற்ற, ஓடின மறைந்தன, எண்ணத்தை கூடு எண்ணத்தை கொள். அவ்வளோதான், இதோட டாபிக் வந்து முடிஞ்சுச்சு. கவிஞரோட ஃபுல் டாப்பிக்கே வந்து முடிச்சாச்சு இந்த வீடியோவில். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Channel எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.